Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் அறுபத்தாறு ஏடி எழுபத்தி ஏழு ஐம்பத்தி ரெண்டு Ashok Leyland Dost L S நாலு போல்ட் வண்டி, கட்டு டைப்பு ஸ்ட்ராங்கு வண்டி, ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ரெண்டு ஓனரு, பிஎஸ் ஃபோர் வண்டி. வண்டிக்கு ரெக்கார்டு கண்டிஷன் வந்து எஃப்சி பதிமூணு மாதமும் இன்சூரன்ஸ் பதினோரு மாதமும் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. இந்த டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டி சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. நேரில் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு கூட வண்டி எடுத்துக்கலாம். வண்டியோட டயர் கண்டிஷனும் பார்த்துக்கோங்க. டயர் கண்டிஷன் ஃப்ரண்ட் சைடு ஒரு எழுபது எண்பது பர்சன்ட் இருக்குது. பேக் டயர் ரெண்டுமே புதுசு. வண்டியும் நல்லா தெளிவாக பக்கா பெயிண்டிங் கிளாரிட்டியோட நல்லா தெளிவாகவே இருக்குது. நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா மட்டும் எடுத்துக்கலாம். வேறு ஏதாவது Tata Ace pickup Dost உங்ககிட்ட இருந்தாலும் நாங்கள் எடுத்துக்கிறோம். உங்களுக்கு வண்டி வேணும்னாலும் முன்னாடியே சொன்னால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியை நேரில் வந்து சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா, தொட்டி ஓட்டை இருக்கா, இன்ஜின் நம்பர் சேஸ் நம்பர் அப்படிங்கிறதெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. நான் ரெக்கார்டு கிளியராக வாங்கி கொடுத்துருவேன். ஸ்டெப்னி டயர் இதிலே இருக்குது பாருங்கள். தொட்டி கண்டிஷனும் பாருங்கள், தொட்டியும் நல்லா கிளாரிட்டியாக தான் இருக்குது. ரெண்டு ஓனர் இருந்தாலும் தொட்டி நல்லா தெளிவாக இருக்குது. சைடு எல்லாமே ஆங்கிள் தான். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த அசோக் லேலண்ட் தோஸ்த் வண்டியோட ரேட் வந்து ஆறு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வந்து பேசுங்க, முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துகிட்டு போகலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாம் கிளியராக இருந்தால் மட்டும் இந்த வண்டிக்கு பைனான்ஸ் வசதியுமே பண்ணி கொடுக்குறாங்க. நேரில் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். நம்ம வாங்கி கொடுத்துருவோம். அதெல்லாம் நம்ம போடுற வண்டிக்கு எல்லாமே. வண்டி நல்லா பக்கா கிளாரிட்டி பெயிண்டிங்கோடு இருக்குது. நேரில் வந்து ட்ரையல் பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம். வண்டி இன்சைடு பாருங்கள், இன்சைடும் நல்லா தெளிவாக தான் இருக்குது. கிலோமீட்டரும் பார்த்துக்கலாம். தொண்ணூறாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. நேரில் வந்து பார்த்துட்டு எடுத்துக்கலாம். தொண்ணூறாயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் ஓடி இருக்குது வண்டி. குறிப்பாக இது வந்து பிஎஸ் ஃபோர் அப்படிங்கிறதுனால ஒரு அட்வான்டேஜ் தான். வண்டி ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ரெண்டு ஓனரு, பிஎஸ் ஃபோரு, நாலு போல்ட் வண்டி, கட்டு டைப்பு ஸ்ட்ராங்கு. வண்டிக்கு எஃப்சி பதிமூணு மாதம், இன்சூரன்ஸ் பதினோரு மாதம் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. இந்த டீட்டெயில் நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துக்கலாம். வண்டியோட ரேட்டு ஆறு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய். நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரிச்சு பண்ணிக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியுமே கிடைக்கும். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card இருந்து கரெக்டாக இருந்தால் தமிழ்நாடு ஃபுல்லாகவே பண்ணி கொடுக்குறாங்க. வண்டியை நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் வண்டி எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட வண்டி இருந்தாலும் நாங்கள் எடுத்துக்கிறோம். வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி ஃபுல் அமௌண்ட் கட்டினா அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நாலு போல்ட் வண்டி பிஎஸ் ஃபோரில் வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.